தேங்காய் பேசுமா அர்ச்சனை கூட ஐம்பது ரூபானாலும் முப்பது ரூபாய் எனக்கு தான் எனக்கு தான் மரியாதை ரொம்ப ஜாஸ்தின் வாழைப்பழம் சிரிச்சிச்சான் ஏ லூசு நான் இல்லைன்னா உன்னை உள்ளேயே கூப்பிட மாட்டாங்க நான் தான் பத்து ரூபா எனக்கு தான் மரியாதை ஜாஸ்தின் வெட்டில பாக்க சிரிச்சி அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சான்னு இந்த சிவாச்சாரியார் பக்கத்தில் இருக்க தண்ணியில் தேங்காவை நினச்சி ஒரு கல்லில் பொட்டையார்ன்னு அடிச்சிருக்காரு தேங்காய் ரெண்டாக உடஞ்சிச்சு வாழைப்பழம் கழுக்குன்னு சிரிச்சிச்சா முப்பது ரூபான்னு மண்டையை உடச்சிட்டாங்க மண்டையை உடைச்சிட்டாங்க எப்போ கோவிலுக்குள்ள லேடிஸ் போனாலும் கேளுங்கள் கிளம்பும் போது பையன்ட்ட சொல்லுவாங்க இந்த பாரு நான் ஆடி கிருத்திகை கோவிலுக்கு போகிறேன் ஆடி கார்த்திகை கோவிலுக்கு போகிறேன் இன்னைக்கு சஷ்டி கோவிலுக்கு போகிறேன் ஒரு மணி நேரம் ஆகும் அரை மணி நேரம் சாமி கும்புவேன் அரை மணி நேரம் ஊர் கதை